வீரகேசவன் பெர்மிஷன் போட்டுவிட்டு வீட்டிற்கு போகும்போது கூட முத்தையாவிடம் வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துட்டு போங்க சார், நீங்க உங்க வீட்டுக்கு போற வழியில தானே என்னோட வீடு என்று அழைப்பு விடுத்து விட்டு தான் போயிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு அவனுடைய இரண்டாவது பெண்ணிற்கு 3ஆம் வயது பிறந்த நாளாம். அவனும் ரொம்ப நாளாக இவனை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து கொண்டுதான் இருக்கிறான். இவனுக்கு தான் போய் வருவதற்கான அவகாசமும் பொறுமையும் வாய்க்க பெறாமல் இழுத்து கொண்டே போகிறது. மேலும் முத்தையாவிற்கு அவ்வளவு சீக்கிரம் யாருடைய வீட்டிற்கும் போய் பழக்கமும் இல்லை. அவனுடைய அம்மா பல தடவை அவனுடன் இப்படி சொந்தக்காரங்க யாருடனும் ஒட்டாமல் ஒதுங்கி இருக்கிற பழக்கத்திற்காக சண்டை போட்டிருக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் அவள் உயிரோடு இருக்கிற வரை அவனை திருத்தவே முடியவில்லை. முத்தையாவும் வீரகேசவனும் வண்டலூருக்கு பக்கத்தில் ஒரு கட்டுமான கம்பெனியில் வேலை பார்க்கிறார்கள். வீரகேசவன் வேலைக்கு சேர்ந்த புதிதில் ஒரு நாள் முத்தையாவிடம் சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கும் போது, உங்கள் பேச்சு முகஜாடை எல்லாம் பார்த்தா தெற்கத்தி பக்கம் மாதிரி தெரியுது, உங்களோட சொந்த ஊர் எது சார் என்று கேட்டான். அப்படியா, நான் சென்னைக்கு வந்து செட்டில் ஆகி 20 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னுமா என் முகத்துல தெற்கத்தி கலை தெரியுது என்று முகத்தில் ஆச்சரியம் பொங்க கேட்ட முத்தையா, நீ சொல்றது ரொம்ப சரிப்பா, எனக்கு பூர்வீகம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல முள்ளிக்குளங்கிற கிராமம் என்று சொன்னான். வீரகேசவன் எனக்கு சாத்தூர் சார் என்று மலர்ந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பால்கோவா ஃபேமஸ் ஆச்சே, அந்த பலகாரம்னா என் மனைவிக்கு உசுறு சார். எடைக்கு எடை உங்க ஊர் பால்கோவா கொடுக்கறதா இருந்தா புருஷனை கூட விட்டு கொடுத்துருவா. அடுத்த தடவை ஊருக்கு போயிட்டு வரும்போது ஒரு 2 கிலோ மறக்காம வாங்கிட்டு வாங்க சார் என்றான் உரிமையாக என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கென்னப்பா, வாங்கிட்டு வந்துட்டா போகுது என்று இவனும் பதில் சொன்னான். அன்றையிலிருந்து ரொம்ப நெருங்கி விட்டோம், பக்கத்து பக்கத்து ஊர்க்காரர்கள் ஆகிவிட்டோம். வீட்டுக்கு வாங்களே சார், பேசி புழங்கி இருக்கலாம்ல என்று வற்புறுத்தவே தொடங்கிவிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். என் பொண்டாட்டி கிராமத்து பொண்ணு சார், அருமையா சமைக்கும். உடனே பட்டிக்காட்டு சமையல்னு குறைச்சி எடை போட்டுறாதீங்க. இப்ப சென்னையில ஃபேமஸா இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், அதான் fried rice, noodles, chicken Manchurian எல்லாம் கூட சூப்பரா சமைக்கும் சார். நம்ம ஆஃபீஸ்ல இருந்து எங்க வீடு கொஞ்சம் தூரம்தான், இருந்தாலும் விதவிதமா சாப்பிட்றதுக்காகவே மத்தியானம் ஒரு தடவை வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்னா பாத்துக்கங்களேன் என்று அவ்வப்போது ஆசை மூட்ட வேறு செய்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு வீரகேசவனின் வீட்டிற்கு போய்விட்டு தான் வரலாமே என்ற முத்தையாவிற்கு தோன்றியது. போனால் ஒரு வேளையாவது வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு வரலாம் என்கின்ற ஆசையும் கிளர்ந்தது. வாய்க்கு ருசியாக சாப்பிட்டுதான் எத்தனை நாட்கள் ஆகிறது.
இவனுடைய மனைவிக்கு திருப்பத்தூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் வேலை கிடைத்ததும் அதற்காகவே காத்திருந்தது போல குழந்தையையும் கையில் பிடித்தபடி பயணப்பட்டு விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கேயே வீடெடுத்து தங்கி கொண்டு மாதம் மாதம் ஓரிரு முறைதான் வருவார். சென்னைக்கு வந்து போகிறார். அப்படி வருகிறவர்களுக்கு இவன் அலங்கோலமாக போட்டிருக்கும் வீட்டை ஒதுங்க வைக்கவே நேரம் சரியாக இருக்கும். வாய்க்கு ருசியாக ஆக்கி போடவெல்லாம் நேரம் இருக்காது. மேலும் இவனுடைய மனைவிக்கு விதவிதமாக சமைப்பதிலெல்லாம் ஆர்வமே இல்லை. அவள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஹோட்டலிலிருந்து உணவை வரவழைத்து சாப்பிடுவதை தான் பெரிதும் விரும்புவாள் என்று தான் சொல்ல வேண்டும். முத்தையாவோ வீட்டு சாப்பாட்டில் அதிகம் ஆர்வம் காட்டுபவன். இந்த விஷயத்தில் இருவருக்கும் எப்போதும் சண்டைதான். உங்களுக்கு வேணும்னா நீங்க சமைச்சு சாப்பிடுங்க, எப்பவாவது லீவுக்கு வர்ற என் உயிரையா எடுக்கிறீங்க என்று எரிந்து எரிந்து விழுவார். தாம்பரத்தில் இறங்கியதும் ஒரே ஒரு நிமிஷம் முத்தையா யோசித்தான். நேராக வீட்டிற்கு போக மின்சார ரயிலை பிடிப்பதா அல்லது வீரகேசவனின் வீட்டிற்கு போய் வரலாமா என்று வீரகேசவன் சொன்னபடி அவன் வீடு ஒன்று முத்தையா அவனின் வீட்டிற்கு போகும் வழியிலெல்லாம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முத்தையா தாம்பரத்திலிருந்து மின் ரயிலை பிடித்து ஆவடி போக வேண்டும். அங்கிருந்து ஸ்டாண்டில் இருக்கும் பைக்கை எடுத்து கோவில் பதாகை போக வேண்டும். பொதுவாகவே அவன் வீட்டிற்கு போய் சேர இரவு 9:30க்கு மேல் ஆகிவிடும் என்று தான் சொல்ல வேண்டும். வீரகேசவனின் வீடு தாம்பரத்திலிருந்து முடிச்சூர் தாண்டி இருந்தது. அங்கு போய்விட்டு இவனுடைய வீட்டிற்கு போவதானால் எப்படியும் 11 மணிக்கு மேல் ஆகிவிடும். வீட்டில் இவன் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க யாரும் இல்லை என்பதால் பிரச்சனை எதுவும் இல்லை என்றுதான் அவனுக்கு தோன்றியது. வீரகேசவனின் வீட்டிற்கு போவாம் என்று முடிவெடுத்து ஏதாவது வாங்கி கொண்டு போகலாம் என்று மார்க்கெட் பகுதிக்கு போனான். யாருடைய வீட்டிற்கு போனாலும் ஏதாவது வாங்கி கொண்டு போக வேண்டும் என்கின்ற பழக்கத்தை அவனுடைய மனைவிதான் வற்புறுத்தி ஏற்படுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போது முத்தையாவிற்கு 3 வயது தொடங்கி இருக்கும் பெண் குழந்தைக்கு என்ன வாங்கி போவது என்று யோசனையாகவே இருந்தது. ஏதாவது பொம்மைகள் வாங்கி போகலாம் என்றால் இவன் வாங்கி போகும் பொம்மை ஏற்கனவே வாங்கப்பட்டு அவர்கள் வீட்டில் இருந்தால் என்ன செய்வது என்று தயக்கமாக இருந்தது. தின்பண்டமே வாங்கி போகலாம் என்று தீர்மானித்திருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். பலகார கடைக்குள் நுழைந்தான். 4 பேர் இருக்கும் குடும்பத்திற்கு குறைந்தது அரை கிலோ இனிப்பாவது வாங்கி போனால்தான் மரியாதையாக இருக்கும் என்று நினைத்தபடி கடையில் இருக்கும் விலைப்பட்டியலை நோட்டம் விட்டான். மில்க் ஸ்வீட் அரை கிலோ வாங்குவதென்றால் 180 ரூபாய் ஆகிவிடும் போலிருந்தது. ஒருவேளை உணவிற்கு ஈடாக இவ்வளவு செலவழிக்க வேண்டுமா என்று சிறு சஞ்சலம் ஏற்பட்டது அவனுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். கடையில் வேறென்ன இருக்கிறது என்று கண்களை அலைய விட்டபோது கண்ணாடி பேழைக்குள் பின்னால் அடுக்கப்பட்டிருந்த பிஸ்கட் பாக்கெட்டுகள் இவனின் கவனத்தை ஈர்த்தன.
கெட்டியான பூ வேலைப்பாடுகள் நிறைந்த செவ்வக அட்டைக்குள் பேக்கிங் பண்ணப்பட்டு அழகாய் கண்ணை பறித்த கிரீம் பிஸ்கட் பாக்கெட் ஒன்றை காட்டி கடைக்காரனிடம் எடுத்து தரச் சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன விலைப்பா என்றபடி பாக்கெட்டில் அச்சிடப்பட்டிருந்த விலையை தேடி பார்த்தான் அவன். 30 ரூபா சார் என்றான் கடைக்கார சிறுவன் என்றுதான் சொல்ல வேண்டும். விலையே 28 ரூபா தானப்பா போட்டிருக்கு, நீ அநியாயமா 2 ரூபா அதிகமா கேட்கிற என்றான் முத்தையா. முத்தையா கடிகாரத்தில் மணி பார்த்தான். இரவு 8 நெருங்கி கொண்டிருந்தது. இந்த சிறுவனுடன் சண்டை போட்டு கொண்டிருந்தால் மிகவும் தாமதமாகி விடும் என்று எண்ணமிட்டபடி அவன் கேட்ட பணத்தை கொடுத்து பிஸ்கெட்டை வாங்கி கொண்டு கடையிலிருந்து வெளியேறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். வீரகேசவனின் வீடு முடிச்சூர் தாண்டி எங்கேயோ இருக்கிறது என்று மட்டும்தான் முத்தையா அறிந்திருந்தான். தெளிவான முகவரி அவனிடம் இல்லை. வீரகேசவனுக்கு போன் பண்ணினான். நான் தாம்பரம் வந்துட்டேன், இங்கிருந்து உன் வீட்டுக்கு எப்படிப்பா வர்றது என்று கேட்டான். வீரகேசவன் இவன் வருகையை கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்கவில்லை என்பது அவனுடைய குரலில் தெரிந்தது. அப்படியா சார், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார், சர்ப்ரைஸ், பரவாயில்ல, வாங்க சார், நானும் இப்ப தாம்பரத்துல தான் இருக்கேன் சார். நீங்க முடிச்சூர் ரோட்டுக்கு வந்து அந்த முனையிலிருந்து ஒரு 10-15 நிமிஷம் காத்துருங்க, நான் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ண வேண்டி இருக்கு, முடிஞ்சதும் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று பதிலும் சொன்னான். முத்தையா வீரகேசவனுடன் அவன் வீட்டிற்கு போய் இறங்கிய போது வீரகேசவனுடைய மனைவி அவனிடம் எவ்வளவு நேரங்க என்று கடிந்து கொள்ள தொடங்கி முத்தையா நிற்பதை பார்த்ததும் சுருதி குறைந்து அவன் வாங்கி போயிருந்த பொருட்களை அபகரித்து கொண்டு அவசரமாக உள்ளே போக போனான். அவளை நிறுத்தி வீரகேசவன் முத்தையாவை அவளிடம் அறிமுகப்படுத்தி வைத்தான். அவள் கை குவித்து வணக்கம் சொல்லியதும் பரபரப்பாக வீட்டிற்குள் போனாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அது 15 மாடிகளும் மாடிக்கு 4 மொத்தமாக 60 வீடுகளும் கொண்ட மிகப்பெரிய குடியிருப்பு. இவர்கள் வீட்டிற்குள் நுழைந்த போது வீட்டின் வரவேற்பு அறை ஏற்கனவே கலர் காகிதங்கள் ஜிகினாக்கள் எல்லாம் ஒட்டப்பட்டு ஒரு குழந்தையின் பிறந்த நாளை எதிர்கொள்ள தயாராகவே இருந்தது. ஒரு 8 வயது மதிக்கத்தக்க பையனும் பிறந்த நாள் கொண்டாட போகும் பொண்ணும் அப்பா என்றபடி வீரகேசவனிடம் ஓடி வந்து முத்தையா நிற்பதை பார்த்து தயங்கி நின்றார்கள். அங்கிளுக்கு ஷேக் ஹேண்ட் கொடுங்க என்றான் வீரகேசவன். கை கொடுத்தார்கள். முத்தையா இருவரையும் அணைத்தபடி உங்க பேர் சொல்லுங்க என்றான். I am Sham என்று பையனும் பிரீத்தி என்று பெண் மழலையிலும் சொன்னார்கள். பெண்ணிடம் இவன் வாங்கி போயிருந்த பிஸ்கட் பாக்கெட்டை நீட்டியதும் அது தயக்கமாக வீரகேசவனை பார்த்தது. அவன் வாங்கிக்க என்று அனுமதி கொடுக்கவும் பெற்றுக்கொண்டு உள்ளறை நோக்கி ஓடியது. கூடவே பையனும் ஓடினான். வீட்டை சுத்தி பார்க்கலாமா சார் என்று சொல்லி வீரகேசவன் அவளை அழைத்தான்.
முத்தையா தலையாட்டவும் அவனை ஒவ்வொரு அறையாக அழைத்து கொண்டு போனான். அது 3 படுக்கை அறைகள் கொண்ட விசாலமான பிளாட். ஒவ்வொரு அறையும் மெல்லிய வண்ணங்களுடன் மிகவும் நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்டு ஆங்காங்கே கலை அம்சம் மிளிரும் பொருட்களும் பூச்சாடிகளும் பிளாஸ்டிக் பூக்கள் மற்றும் நவீன பொருட்களால் நிரம்பி இருந்தன என்று தான் சொல்ல வேண்டும். வரவேற்பறையில் ஷோகேஸ்கள் மிகப்பெரிய பிளாஸ்மா டிவி, ஹோம் தியேட்டருடன் இருந்தது. படுக்கை அறைகளிலும் டிவிக்களும் மியூசிக் சிஸ்டங்களும் இருந்தன. 2 படுக்கை அறைகளில் ஏசி இருந்தது. சமையல் அறையும் 4 பர்னர்கள் கொண்ட அடுப்பு, புகை உறிஞ்சுவதற்கான ஏற்பாடுகளுடன் நவீன எலக்ட்ரிக் சாதனங்களுடன் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வீடு நிஜமாகவே சூப்பரா இருக்கு வீரகேசவன், நல்லா அலங்கரிச்சிருக்கிறீங்க என்றான் முத்தையா. நமக்கு எங்க சார் அதுக்கெல்லாம் நேரம், எல்லாம் ஒய்ஃபோட கைங்கரியம்தான். அவள் கேட்கிற பொருட்களை வாங்கி தர்றது மட்டும்தான் என்னோட வேலை. அவனுடைய பேச்சில் பெருமை பொங்கியது. அப்போது அவனுடைய மனைவி அவசரமாக வெளியே போனாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு அக்கம் பக்கத்து பிளாட்காரங்களை கூப்பிட போறா வீரகேசவன் தகவல் இவனிடம் சொன்னான். என்ன விலையாச்சுப்பா பிளாட்டு என்று கேட்டான். 5 வருஷத்துக்கு முன்னால இதை நான் வாங்கும்போது 60 லட்சம் சார். இப்ப இதே அளவுல வாங்க போனா 1.5 கோடிக்கு மேல ஆகிடும் என்று சொன்னான். முத்தையாவிற்கு தாகமாக இருந்தது. தண்ணீர் கேட்க கூச்சமாக இருந்தது. சரி, சாப்பிடும்போது குடித்து கொள்ளலாம் என்று உலர்ந்திருந்த உதட்டை நாக்கால் நனைத்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். வீரகேசவனின் மனைவியுடன் 2 பெண்களும் 3 குழந்தைகளும் வந்தார்கள். பிரீத்தியின் பிறந்த நாள் கொண்டாட்டம் தொடங்கியது. கேக் வெட்டி வண்ண மெழுகுவர்த்திகள் ஊதி அணைக்கப்பட்டு ஒரு மெழுகுவர்த்தி ஒளிர வைக்கப்பட்டு குடும்பத்தினர்கள் மாறி மாறி கேக்கு ஊட்டி கொண்டார்கள். குழந்தைகள் ஆங்கிலத்தில் பிறந்த நாள் வாழ்த்து பாடலை பாடினார்கள். அப்புறம் எல்லோருக்கும் பேப்பர் பிளேட்டில் வைத்து ஆளுக்கு ஒரு கேக் துண்டு வழங்கப்பட்டது. வந்திருந்தவர்களுக்கு எல்லாம் வரவேற்பறையிலேயே பிளாஸ்டிக் சேர்கள் போடப்பட வீரகேசவன் இவனை டைனிங் டேபிளில் உட்கார சொன்னான். அதுவும் சரிதான், அப்படியே சாப்பிட்டு விடலாம் என்று நினைத்தபடி இவனும் உட்கார்ந்து கேக்கை சாப்பிடத் தொடங்கினான். எல்லோருக்கும் பேப்பர் கப்பில் காஃபி வந்தது. இவனுக்கும் வந்தது. சாப்பிடுவதற்கு முன்னால் எப்படி காஃபி குடிப்பது என்று இவனுக்கு தயக்கமாக இருந்தது. ஆறி போகும் என்று அதையும் குடித்து முடித்தான். வந்தவர்கள் எல்லோரும் கிளம்பி போனார்கள். வீரகேசவன் இன்னொரு துண்டு கேக்கை எடுத்து கொண்டு வந்து முத்தையாவின் பிளேட்டில் போட போனான். வேணாம்பா, ஏற்கனவே எனக்கு சுகர் இருக்கு என்றபடி கைகளால் தடுக்கவும், அப்படியா சார் என்றபடி சமையல் அறைக்குள் ஓடிப்போய் ஒரு வெஜிடபிள் சமோசாவை கொண்டு வந்து பிளேட்டில் போட்டான். தினம் அவ்வளவு தூரத்திலிருந்து எப்படி சார் வேலைக்கு வந்துட்டு போறீங்க, கஷ்டமா இல்லையா? வீரகேசவன் இவனிடம் கேட்டான்.
கஷ்டமாக தான் சார் இருக்கு. சொந்த வீடு அங்கே இருக்கும்போது என்னப்பா செய்யறது? காலையில் எழுந்திருச்சு நீங்களே சமையல் பண்ணி பாக்ஸில் அடைச்சி எடுத்துக்கிட்டு லொங்கு லொங்குன்னு ஓடி ரயிலை பிடிச்சி, பாவம் சார் நீங்கள். நிஜமான அனுதாபமும் அக்கறையும் அவன் வார்த்தைகளில் வழிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நீயும் குடும்பத்தோட எங்க வீட்டுக்கு ஒரு தடவை வந்துட்டு போகணும்பா என்று முத்தையா அவனுக்கு அழைப்பு விடுத்தான். அவ்வளவு தூரம் எங்க சார் வர முடியும்? அடுத்த வருஷம் கார் வாங்கிட்டு முடிஞ்சா வர்றேன் சார் என்று அவனும் பதில் சொன்னான். வீரகேசவனின் மனைவி சமையலறையில் உட்கார்ந்து கொண்டு இவர்கள் பேசுவதை கவனித்து கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிறந்த நாள் கொண்டாடிய பெண் அவளின் மடியில் படுத்து தூங்கி போனது. பையன் வரவேற்பறை சோஃபாவில் உட்கார்ந்தபடி ஏதோ பாட புத்தகத்தை விரித்து வைத்து படித்து கொண்டிருந்தான். முத்தையாவிற்கு மிகவும் ஆயாசமாக இருந்தது. வீரகேசவனோ நேரமாவது தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தான். இரவு சாப்பாடு கொடுப்பதற்கான அறிகுறி எதுவுமே தென்படவில்லை. ஒருவேளை தான் கிளம்புகிறேன் என்று சொன்னால் தான் நேரமாவது உறுத்தி சாப்பிட சொல்வார்களோ என்ற எண்ணத்தில், சரி கேசவா, ரொம்ப நேரமாயிருச்சு, நான் கிளம்புறேன் என்று முத்தையா எழுந்து கொள்ளவும், வீரகேசவனும் அதுவும் சரிதான் சார், நீங்க ரொம்ப தூரம் வேற போகணும் என்றபடி அவனை வழி அனுப்ப வாசலுக்கு வந்தான். இங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி தாம்பரம் போயிடுங்க சார், அப்புறம் வழக்கம் போல மின்சார ரயில் பிடிச்சி போயிடுங்க என்று ஆலோசனையும் சொன்னான். முத்தையாவிற்கு பசி வயிற்றை கிள்ளியது. முதலில் முடிச்சூரில் போய் சாப்பிட வேண்டும் என்று எண்ணியபடி எட்டி நடையை போட்டான். என்னங்க மனுஷன், உங்க ஃப்ரெண்டு ஒரு குழந்தையோட பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட் கூட வாங்கிட்டு வர துப்பு இல்லாம என்றான் வீரகேசவனின் மனைவி எரிச்சலுடன். அதான் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தார்ல, பாவம் பட்டினியா கிளம்பி போறார் என்று சொன்னான் வீரகேசவன். ஆமா, உங்க ஃப்ரெண்டுக்கு சாப்பாடு ஒன்று தான் குறைச்சல். 28 ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கிட்டு வந்தார். அதுக்கு தான் நாம 12 ரூபா கேக்கு, 6 ரூபா சமோசா, 10 ரூபா காஃபி, நான் கொடுத்த காஃபி 10 ரூபா பொறுமல்ல கொடுத்தோம்ல, கணக்கு சரியா போயிடுச்சு என்றார். வீரகேசவனின் பையன் சத்தம் போட்டு பாடம் படிக்க தொடங்கினான். தமிழர்கள் விருந்தோம்பல் பண்பில் சிறந்து விளங்குபவர்கள். நம் முன்னோர்கள் இரவுகளில் தங்களின் கிராமங்களை கடந்து போகும் வழிபோக்கர்களுக்கு கூட உணவு கொடுத்து அவர்கள் உறங்கி ஓய்வெடுப்பதற்காக தங்களின் திண்ணைகளை ஒழித்து கொடுத்து உபசரிக்கும் உயர்ந்த பழக்கம் உள்ளவர்கள். படித்து கொண்டிருந்தவன் திடீரென்று வீரகேசவனிடம் கேட்டான், அப்பா, விருந்தோம்பல்னா என்னப்பா அர்த்தம் என்றான்.